சம்பா ரவை என்றாலே நம்மைல் மார்க் தான். 100% ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.
திருப்போரூர் பகுதியில் பஞ்சமி நிலம் மீட்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து வரும் 16ஆம் தேதி அமைதி பேரணி மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடத்த அனுமதி கோரி நாம் தமிழர் கட்சியினர் திருப்போரூர் காவல் நிலையத்தில் கடந்த 3ஆம் தேதி கடிதம் கொடுத்தனர். ஆனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் காவல்துறை அனுமதி மறுத்துள்ளது. இந்நிலையில் அனுமதி கோரி திருப்போரூர் நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சியினர் மனு தாக்கல் செய்துள்ளனர்.
வத்தலகுண்டு அருகே சுங்கசாவடி அடித்து நொறுக்கப்பட்ட சம்பவத்தில் 300 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே லட்சுமிபுரம் பகுதியில் சுங்கசாவடி அமைக்கப்பட்டுள்ளது. சாலை வசதிகளை முறையாக பராமரிக்காமல் சுங்கசாவடியை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து நூற்றுக்கணக்கானோர் சுங்கசாவடியை அடித்து நொறுக்கினர். இதுகுறித்த புகாரின் பேரில் பட்டி வீரன்பட்டி காவல்துறையினர் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் 300 பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சம்பா ரவை என்றாலே நம்மைல் மார்க் தான். 100% ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.